இன்று ஐப்பசியின் முதல் நாள் தேய்பிறை சனி பிரதோஷம் மற்றும் தன்வந்திரி ஜெயந்தி. இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளும் ஆரோக்கியமாக ஆனந்தமாக எந்த ஒரு நோய் நொடியும் இன்றி வாழணும்னு சொல்லி தன்வந்திரி ஐயா கிட்ட இன்னைக்கு வேண்டிக்கலாம். இன்று ஈவினிங், அதாவது மாலை 6 to 8:30 தன்வந்திரி ஐயாவை ப்ரே பண்ணுறதுக்கான ஒரு சிறந்த டைம். தன்வந்திரி ஜெயந்தி இல்லையா இன்னைக்கு? ஒரு சின்ன விளக்கேற்றி மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைங்க. அழைச்சிட்டு உங்களுடைய ஆரோக்கியத்துக்காகவும் உங்களை சார்ந்தவங்களின் நன்மைக்காகவும் வேண்டிக்கோங்க. இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் நன்மையே நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. கட்டாயம் எல்லோருக்கும் சிறப்பான ஆரோக்கியத்தை தன்வந்திரி ஐயா கட்டாயம் கொடுப்பாரு. ஃபாதர் ஆஃப் ஆயுர்வேதிக்னு அவரை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இதை நீங்கள் கட்டாயம் பண்ணுங்க. உங்களை தெரிஞ்சவங்களுக்கும் யாரெல்லாம் நீண்ட நாட்களாக ஒரு ஆரோக்கிய குறைபாட்டில் இருக்காங்களோ, ட்ரீட்மெண்ட்ஸ் போயிட்டுருக்காங்களோ, அவங்களுக்கெல்லாம் கட்டாயம் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளும் ரொம்ப சந்தோஷமாக, உலகத்தில் இருக்க ஒரு பெரிய வெல்த்தே ஹெல்த்து தான். நம்ம உடலில் இருக்க அந்த ஆரோக்கியம் மட்டும்தான் நம்ம சேர்த்து வைக்கிற ஒரு வெல்த்தாக இருக்கும். இதை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. ஸோ எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கணும். ஸோ அதனால் இனியோட நாளை நம்ம சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். உங்களால் இயன்ற எதை உங்களால் முடியுமோ சேரிட்டியாக இல்லாதவங்களுக்கு கொடுங்க. அவங்களுக்கு அது நீடடாக இருக்கும். கட்டாயம் தானத்தை கொடுங்க. எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். நன்மை எல்லோருக்கும் எல்லா ரீதியிலையும் கிடைக்கட்டும். Thank you so much.